insomnia, தூக்கமின்மை. இப்பெல்லாம் இது ரொம்ப காமனாக கேட்குற ப்ராப்ளம் ஆயிடுச்சு இல்லைங்களா? இன்னைக்கு நான் செய்ய போகிற இந்த டிஷ்ஷை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தா பல ஹெல்த் பெனிஃபிட்டோட சேர்த்து நிம்மதியாக தூங்கவும் செய்யலாம். வாங்க, ட்ரெண்டிங்கான பல்லடம் காராமணி குழம்ப ஈஸியாக நிஷாவுடைய 4 ஸ்டெப்ல எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். Welcome back to my channel TrendwithNisha. தேவையான பொருட்கள்: முளைக்கட்டின காராமணி ஒரு கப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், கடுகு உளுத்தம்பருப்பு, மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, ஜீரகம், வெந்தயம், கருவேப்பிலை, பூண்டு, நல்லெண்ணெய், உப்பு, தண்ணி. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம காராமணியை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் முளைக்கட்டின காராமணியை சேர்த்துக்கலாம்.
காதலில் வாழ்க்கை மூழ்க போகுதே.
இது முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
காதலான காதலில் வாழ்க்கை மூழ்க போகுதே.
இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
இந்த சொந்தம் போதுமே, இன்பம் என்றும் நீளுமே.
செகண்ட் ஸ்டெப்பாக நம்ம இந்த குழம்ப தாளிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போது எடுத்து வச்சிருக்கிற கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சீரகம், வெந்தயம், இது கூடவே தட்டி வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்துக்கலாம்.
காதலான காதலில்
கருவேப்பிலை, நறுக்கி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்து சாஃப்ட் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
வாழ தோணுதே, இந்த சொந்தம் போதுமே, இன்பம்
வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே காராமணியை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தக்காளி மசிகிற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம்.
காதலான காதலில்
தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேர்ட் ஸ்டெப்பாக எடுத்து வச்சிருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், சாம்பார் பொடி.
காதலான காதலில்
அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு 30 செகண்ட் வதக்கி விட்டுக்கலாம். இந்த பச்சை வாசனை போகட்டும்.
வாழ தோணுதே, இந்த சொந்தம் போதுமே, இன்பம் என்றும் நீளுமே, ஒன்று
மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம ஃபோர்த்து ஸ்டெப்பாக வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த காராமணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம்.
காதலான காதலில் வாழ்க்கை மூழ்க போகுதே.
ஒரு 2 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம மேஷர் வச்சு லைட்டாக காராமணியை மசிச்சு விட்டுக்கலாம்.
பேசும் வார்த்தையில்
இப்படி லைட்டாக பண்ணால் போதும். ஒரு பாதி காராமணி மசிஞ்சா போதும்.
சொந்தம் போதுமே, இன்பம் என்றும் நீளுமே, ஒன்று சேர்ந்து வாழத்தான் அன்பு போதும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். மசாலாவோட சேர்ந்து காராமணி நல்லா வெந்து வந்துருச்சு. வாசனை ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி இலையை அதில் தூவி விட்டுக்கலாம்.
காதலான காதலில் வாழ்க்கை மூழ்க போகுதே, உன் கண்கள் பேசும் வார்த்தையில் வாழ.
பல்லடம் காராமணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, ராகி களியோட ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்க.